Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
வா.
ஏய்
ஏ டாபரே.
பைத்தியக்காரி. ஏய்
தலைவா, நீ ஆள் இல்ல சொல்லி என்ன கூப்பிட்டா. பாம்பு கூட அவதான் வைக்க சொன்னான். நான் வைக்கல,
ஏய்
நான் ஊர் ஊரா ஆயிட்டேன்.
இல்லடா.
ஆணவக்காரி.
தலைவா, இப்ப பாவுசில பத்தி மாத்திட்டா இந்த மகாபாரதம் வச்சாங்கன்னு வச்சுக்க, நீ துச்சாதன் மாரி இருக்குது, இது பாஞ்சாலி மாரி இருக்குது, நீ சேலை உறிஞ்சிங்கிற, நான் கிருஷ்ணர் சேலை விட்டுங்கிறேன்.
எப்படி இருக்க? நீ உடத்திலேறு சேலை.
சேலையும் விட மாட்டேன், ஒன்னும் விட மாட்டேன்.
ஏய், நானாடி வாங்கி துண்ணவன், நானாடி பாடுஸ்க்கு பல்பு தூக்கினவன்.
நான் சொல்லுங்க
ஏய் பைத்தியக்காரி, நய வஞ்சகி, அடி நச்சு பாம்பு, என் ஆணவம் அடி உனக்கு.
மாமா.
மாமாவா? தரங்கட்ட நாயே, தருதலை பிடித்தவளே, ஆணவக்காரி, என் ஆணவம் அடி உனக்கு. பெண்ணாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. கட்டிய கணவனுக்கு துரோகம் நினைத்தவளே,
நல்ல வேலை யார் செத்தாலும் எனக்கு கோட்டை உண்டு.
நீ தான்றா விட்ட, நீ தானே விட்ட.
நான் நடிக்க சொன்னேன், ஆனால் இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று பேராசைப்பட்டு விட்டார்.
இவன் நேச்சுரலா பிடிக்க வரான்டா இவன்.
அப்படி அது நல்லா தாங்குது.
இந்த மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் நீ இருப்பதவன இறப்பது.
வேணாங்க வேணாங்க ப்ளீஸ்ங்க, நான் சொல்றது கேளுங்க ப்ளீஸ். காலைல கூட வேணாங்க. ஐயோ
அது தேவடியா, அவன் தான் குத்த வரான்.
போங்கடா, போங்கடா பசங்களா, போங்கடா.
அது பாவி ஏந்தி கத்திட்டு
என் கொட்டா பின்னாடி. வா பாப்பா, நீ சொல்லி விட்டு பாப்பா, வாப்பா, ஏந்து வாப்பா. அதான் ஓ,
அது தேவடியா, அவன் தான் குத்த வரான். ஒரே வந்துட்டானா வெயிட்டா இங்க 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 காட்டுறியா?
அவன் வேற எங்கனா ஏற விடமா குத்திட்டானா?
அதுக்காக காட்டுறியா? சேத்தான் சேத்தான்.
இதுல ஏற கூட முடியல இவனால.
ஏ என்ன பின்னாடி வருகிறா?
அவன் காலத்துக்கு காட்டுறான் பாத்தியா?
என்ன பண்றது, பார்த்த வரைக்கும் லாபம்.
யாரை குத்து?
வாழ்க்கையில ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன்.
மா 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 சொல்கிறது கேளுங்கம்மா. மா ஐயா கண்டக்டர் சார் சொல்கிறது கேளு.
கண்டக்டர் இல்லடா, டைலரு.
இப்போ டெய்லரு கண்டக்டர் கூட
துணி தேப்பாரம். ஐயோ காலையில் விட்டு நானே கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா.
ஆளினால் அழகராஜா. கணிக்கிறாங்க, பேச போகிறாங்க.
வாழ்க்கையில நம்ம எதுக்காக வாழ்றோமோ இல்லை,
ஏதோக்காக ஒழுங்கா பேசுமா.
ஒன்றும் இல்லைங்க.
ஒன்றும் இல்லாத்துக்கா நின்னுங்கிற போ உள்ள.
இல்லை நேத்தும் தெரியல, முந்தா நேத்தும் தெரியல.
தெரிலன்னா ஏமா இசுங்கிறீங்க?
பாபா என்னங்க எதில் விட்ட?
அதில் தான்
ஆ விட்டே தெரியல.
இப்போ கண்டக்டர் விசில் அடிக்காத கூட போகிறதில்ல.
சிரிப்பு பாருங்கடி இவங்களுக்கெல்லாம் பாவமா. ஆனால் வீட்டில் எப்படி தான் வச்சுங்கிறாங்களோ அம்மா. நான்லாம் ரெண்டே நாள் தான் இருப்பேன். இந்த இப்போ இந்த புடி எடுத்துக்கின்னு போன்னு போய்க்கினே இருப்பேன் நான்லாம். நேற்று
அவர் ஜாலியாக இருப்பார், போனால் போட்டணும். ஆ
ஐயோ உன்னை பற்றி தெரியாதா? எத்தனை பேரை பார்க்குற.
அம்மா கத்தி அங்கே வைம்மா, அப்பப்போ தூக்கிற.
இதோ வச்சுட்டு வச்சுட்டு வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போயிரு. என்னென்னா நிஜமாவே சொல்கிறேன், ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன இவெல்லாம் சொல்கிறா, இவ ஒரு தேவடியா ரோல் பண்ணுறா, இவ சொல்கிறது நம்ம கேட்கலாமான்னு நினைப்பாங்க. ஒரு விஷயத்தை அனுபவப்பட்டால் மட்டுமே தெரியும், இல்லைன்னா கண்டிப்பாக தெரியவே தெரியாது. நான் அனுபவப்பட்டேன். இந்த கேவங்குடியால இருந்து என்னென்ன சுகத்தை நான் அவன் வயசானவனோ கேவனோ
அம்மா
ஏதோ ஒரு ஆம்பளை கட்டிக்கணுமா சந்தோஷமா இருந்துட்டு போயிடணும்.
ஆமா.
ஆனா வாழ்க்கையில இந்த மாதிரி ஆமா சொல்லு. அதனால ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க. இவ்வளோ தூரம் நடந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. நடந்ததெல்லாம் நல்லது மட்டும் எடுத்துங்க, கெட்டதெல்லாம் இங்கே விட்டு போயிடுங்க.
அப்புறமேட்டு வந்து எடுத்துக்குங்க.
நல்லா இருக்கிறாருடா. என்ன வேலை செய்றீங்க?
ஓட்டுறாரு,
ஆ நல்லா இருக்கிறாருமா, மிலிட்ரி கராட்டம். ஐயோ ஐயோ. அதனால ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அதில் இந்த மாதிரி சில நிகழ்ச்சிகள் மூலமாக தான் இதெல்லாம் பார்ப்பீங்க, கொள்ளுவீங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
அதில் ஒரு சில கேரக்டர் என்ன மாதிரி இருப்பாங்க, ஒரு சில கேரக்டர் நல்லவங்களும் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அதனால ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோமா, இது நல்லது இல்லை, இது கெட்டது இல்லைன்னு இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதனால நல்லது எடுத்துங்க, கெட்டதெல்லாம் இங்கே விட்டு போயிடுங்க.
என்ன கேரக்டருமா? 24 கேரக்டரா?
அதனால எதனா தவறான வார்த்தை கூட உபயோகித்திருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் வாரேன். டே ஆண்டவா,
மூக்கு விட்டு நோண்டவா ஆண்டவா அவன் போ சொல்லும்.
நான் வரட்டா?
ஆமாம் தேவடியா.
டவரு.
ஐயோ எப்படியா கால் மேல போட்டு பாப்பாரு.
மணிவரி நாட்டில் அனைவரையும் வேரோடு ஒழித்து விட்டேன். முப்படை தளபதி ஆளவன் அழைக்கிட்டார் இந்த சிம்மாசனம்.
அப்படி தாண்டி பேசுங்கிறியா?
ஏன்
இதே போல தான் அந்த சாரும் பேசியிருந்தான். இந்த நாடு எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான்.
புரியவில்லை?
அவளுக்கு ஆப்பு வைக்க நீ வந்த, உனக்கு ஆப்பு வைக்க ரெண்டு பேர் வந்துங்கிறாங்க.
என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கும் கிடையாது.
ஏய் ஏற்கனவே சிறைச்சாலையில் காப்பாத்திட்டான் அந்த பாடுறா போட்டாளுங்க.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றோனி காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டு பொய்யே சொல்லாதே பொய்யே சொல்லாத.
வேண்டாம். கொடுவாய் பயலே.